வணக்கமுங்க. தற்போதைய காலத்தில் மீடியாவில், அதுவும் முக்கியமாக யூடியூப்பில் நல்ல விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னாவே ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுலேயும் என்னை மாதிரி கருத்து சொல்கிறவங்களாம் வந்துட்டா இவ கருத்தை சொல்லி சாவடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு அடுத்த வீடியோவுக்கு, அதாவது தற்போதைய உலகம், இந்த இயந்திர உலகத்தில் பார்த்தீங்கன்னா பண விஷயங்கள், கவர்ச்சிகரமான விஷயங்களுக்கு தான் காது கொடுத்து கேட்குறாங்க. அப்படி இருந்தும் இவ வந்தானாவே நல்லதா சொல்லி கருத்தை சொல்லி சம்பம் போடு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றிகள் பல. அந்த வகையில இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நமக்கு தேவையான ஒரு விஷயம் இந்த காலத்துல இன்னும் வரும் காலங்களில கண்டிப்பா அவசியமா கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். அப்படின்னா, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும், எல்லா வளங்களும் படைத்த ஒருவனாக இருந்தாலும் நீர் இல்லாம வாழ முடியாதுங்க. அதான் தண்ணீர். ஓகேங்களா? கண்டிப்பா உயிர் வாழ நீர் தேவை. அந்த நீர் தேவைக்கு நம்ம சார்ந்திருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா மழை கண்டிப்பா தேவை. ஓகேங்களா? மனிதன் உயிர் வாழ தேவை நீர். நீருக்கு முக்கியமான தேவை மழை. ஓகேங்களா? இதை சொல்லியிருக்கிறது வந்து திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு. நீரின்றி அமையாத உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு அப்படின்னு குறள்ல சொல்லியிருக்காரு. அதனுடைய பொருள் வந்து இது. அதாவது ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவன் உயிர் வாழ்றதுக்கு வந்து நீர் தேவை. அந்த நீர் தேவைக்கு வந்து மழை முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நான் என்ன கருத்து சொல்றேன் அப்படின்னா, மழை நமக்கு தேவைதானே, ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதுக்கிடையில எல்லாம் நம்ம கமெண்ட்ஸ் பண்ற நம்ம மக்கள் இருப்பாங்க கமெண்ட்ஸ்க்குனே, அவங்கள சொல்லுவாங்க, மழை எதுக்கு எங்களுக்கு தேவை, போர் போட்டோம்னா கீழே நிலத்தடியில இருந்து நீர் எடுத்துக்கோ, மழையே தேவையில்லையே அப்படிம்பாங்க. அந்த நிலத்தடி நீர் உருவாகிறதுக்கும் மழை தாங்க தேவை. பல வருடங்களாக பேஞ்ச மழையினுடைய ஒரு சேமிப்பு தான் நிலத்தடி நீர் அப்படிங்கிறது ஒரு உண்மை. ஓகேங்களா? ஸோ நான் என்ன இதுல இருந்து சொல்ல வரேன் அப்படின்னா, மழை வந்து முக்கியம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மழை எப்படி கிடைக்குது? ஒண்ணு நீர் ஆவி ஆகணும், கடல்ல இருந்து நீர் ஆவி ஆகணும், அது மறுபடியும் குளிர்ந்து மழையா பொழியணும். இதுதானே மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த மழை நீர் ஆவியாகிறது வெயில் அதிகமாக இப்போ இந்த தற்காலத்தில் இருக்குது. ஸோ ஆவியாக ஈஸியாக ஆயிரும். பட் எல்லா இடங்களிலும் நம்மளை மாதிரி ஏரியாக்கள் எல்லாம் கடல் இல்லாத ஏரியாக்களில் மழை வரணும் அப்படின்னா அந்த மேகங்கள் வந்து குளிரணும். குளிர்றதுக்கு என்ன வேணும்?
மரங்கள் வேணும். ஆனால் நாமெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? புதுசாக மரங்களை நட்டு வளர்க்கறதுக்கு வக்கில்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டி சாய்ச்சிட்டு இருக்கோம். ரோடு போடுறங்கிற பேரில் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் மரங்களை வந்து கவர்மெண்ட் வெட்டி சாய்ச்சிட்டு போயிட்டுருக்கு கான்ட்ராக்ட் விட்டு. நம்ம மக்கள் வந்து சொந்த நிலங்கள் இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டி வீசிட்டு கம்பி வேலி போடுறாங்க. நடுக்காட்டுக்குள்ளே இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டிட்டு ஃப்ளாட் போடுறாங்க. இதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு மண் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. மழை வளம் அப்படியே குறைய போகுது. தண்ணீருக்கு வந்து நம்ம அலைய போகிறோம், அவ்வளோதான். பார்க்குற இடமெல்லாம் பொத்து பொத்து நிலத்தை பூமியை பொத்து போரும் போட்டு இருக்கிற தண்ணியும் உறிஞ்சாச்சு. எங்கேருந்து தண்ணி வரும்? மழை பேஞ்சாதான் தண்ணி. ஸோ இதெல்லாம் நினைக்க நினைக்க ஆத்திரமாக தான் வருதே ஒழிஞ்சு கொஞ்சம் திங்க் பண்ணணும். காலங்கள்லையாவது மரங்களை புதுசாக மரங்களை நட்டு வளர்ப்போம். வளர்த்து அதன் மூலமாக மழை வளங்களை பெறுவோம். இருக்கிற வெட்டாமலாவது இருப்போம் அட்லீஸ்ட். ஸோ அப்போதான் எதிர்கால சந்ததிகள் வந்து நீர் பற்றாக்குறையிலிருந்து இருக்க முடியும். முக்கியமாக நீர் ஆதாரம் உயிர் வாழ்வதற்கு தேவையான ஒன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பிரச்சனைகள்ல இருந்து நமக்காக இல்லைன்னா நம்ம எதிர்கால சந்ததிகள், நம்ம குழந்தைகள், நம்ம பேர குழந்தைகள், கொள்ளு பேர குழந்தைகள், இந்த மாதிரி அவங்களுக்காக இது போன்ற நல்ல விஷயங்களை செஞ்சு வருங்காலத்தை காப்போம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கும் போது நானும் முருகேஷ். நன்றி நண்பா.